வணக்கம் நண்பர்களே, சிக்ஸ்த் டு டென்த்து உள்ள சமூக அறிவியல் சமச்சீர் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஃபுல் பிடிஎஃப் வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துட்டா அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்குள்ள வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் சும்மா சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்டில். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பிடிஎஃப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்போம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் six social social science seventh அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல டவுன்லோட் அப்படி கொடுத்துருப்பீங்களா, அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு உடனே டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிற ஃபைல் எல்லாமே நம்ம வந்து மீடியா ஃபைலில் தான் கொடுத்துருக்கோம். அதனால நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் கூடிய ஃபைல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கும். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பிடிஎஃப் தான். ஸோ மறக்காமல் எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வெப்சைட்லேயே நம்ம நிறைய பிடிஎஃப்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே இலவசமாக தான் கொடுத்துருக்கோம். அதை எல்லாத்தையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இதில் அறுபத்தி ரெண்டு பேஜஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் நீங்கள் ஃபுல்லாகவே இலவசமாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம அந்த வீடியோ அப்படி மறக்காம லைக் பண்ணிட்டோம், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.